Valli Meenkadai Meenavan பேசுகிறேன். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே வணக்கம். துடிக்க துடிக்க நேச்சுரலாக உயிரோட கானாங்கத்தை மீன் எப்படி துடிக்குது பாருங்க சார். ஊலா மீன், கானாங்கத்தை மீன், கவலை மீனுன்னு நேச்சுரலாக அப்படியே கட்ட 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 கட்டன்னு துடிக்க துடிக்க வர்ற மீன்களை உயிரோட நேச்சுரலாக எங்கே வரும் வரும் வரும்னு கழுகு மாதிரி காத்திருந்து உயிரோட நம்ம கழுகு மாதிரி கொத்தி தூக்கின்னு வந்து நம்ம வாடிக்கையாளர்களுக்கு கொடுத்து ஒவ்வொரு நாளும் அசத்துவோம். கடலில் பிடிச்சதும் உயிரோட மீன்களை பிடிச்சதும் நம்மளுக்கு இருபது நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு முன்னே தகவல் கொடுத்துருவாங்க சார். அதே உயிரோட, அதே நேச்சுரலோட, அதே குவாலிட்டியோட நம்ம மீன்களை கொண்டு வந்துடுவோம். எல்லாமே கடற்கடை அந்த உயிர் மீன்களை அப்படியே தூக்கி போட்டுனே இருக்கிறாங்க. ஒன் சை ஒரு சைடு எடுத்து நம்ம கடையில் தேவைப்படுறவங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன்பதரை மணி அளவில், ஒம்பது மணி அளவில் அப்படியே கடைக்கு நம்ம நேச்சுரலாக இதே குவாலிட்டியோட, இதே கலரோட, இதே நேச்சுரலோட ஒவ்வொரு நாளும் கொடுத்து அசத்தினாரோம் சார். நம்ம கடையில் வந்து தேவைப்படுறவங்க இதே குவாலிட்டியோட ஃப்ரெஷ்ஷாக வந்து வாங்கிக்கலாம் சார். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.